ஹலோ எவ்ரிவான், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு லைன் ஆர்ட் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஒரு லைன் மூலமாக ஒரு ஆர்ட் வந்து எப்படி நீங்கள் டிசைன் பண்ண போகிறேன்றதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அப்படின்னு சொன்னால் என்னது, அந்த லைன் ஆர்ட் மூலமாக எங்களுக்கு என்னென்ன யூசஸ் இருக்குது, என்ன யூஸ் இருக்குது, அது மூலமாக என்ன செய்யலாம்ன்றதை நான் இதில் உங்களுக்கு நான் சொல்லித்தருவேன், தெளிவாக சொல்லித்தருவேன். இன்னும் நீங்கள் NB Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, வாங்க இப்போ பார்க்கலாம் எப்படி ஒரு line art design பண்ணுறதுன்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் லைன் ஆர்ட் என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். நான் கூகுளில் சர்ச் பண்ணி வச்சிருக்கேன் லைன் ஆர்ட் என்னன்னு சொல்லி. உங்களுக்கு பார்க்கலாம் ஒவ்வொரு விதமான line art இருக்குது. இது பாருங்க, இந்த ஆர்ட்டை பாருங்க, இது ஒரு லைன் ஆர்ட். ஒரு லைன் மூலமாக ஒரு ஆர்ட் வந்து டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஒரு ஆர்ட்டை பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு பெயிண்டிங் சம்பந்தமான ஒரு டிசைன். இதெல்லாம் நாங்கள் எப்படி இல்லஸ்ட்ரேட்டரில் டிசைன் பண்ணுறது அதை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஓகே, மெயினாக இந்த மாதிரி டிசைன் எல்லாம் நம்ம illustrator மெயினாக வந்து illustratorல தான் டிசைன் பண்ணுவாங்க. அப்படி illustrator இல்லை கொரல் ட்ரா, பட் மோஸ்ட்லி வந்து illustrator. Okay, illustrator போனீங்கன்னு சொன்னால் இப்போ நான் ஒரு பிக்சர் வந்து லேடி ஒன்று பிக்சர் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன் கூகுளில் இருந்து. இதை வச்சு தான் நான் இப்போ லைன் ஆர்ட் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். இந்த லைன் ஆர்ட் மூலமாக நிறைய யூசஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு ஃபைல் நியூ பேத்து இதை வந்து ஓப்பன் பண்ணிக்க வரேன். நான் இப்போ ஆல்ரெடி டெம்ப்ளேட் ஓப்பன் பண்ணிட்டேன். அதில் பிக்சரை தூக்கி இன்புட் பண்ணிட்டேன். சின்ன வேலை உங்களுக்கு பிக்சரை ட்ராக் பண்ணி இதில் போட்டு செய்ய தான் இது. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் செய்யணும், இந்த பிக்சரை வந்து எம்பர்ட் பண்ணிவிட்டு இங்கே ஒப்பாசிட்டியில் போய்ட்டு 50க்கு மாற்றிக்கோங்க. ஒப்பாசிட்டி 50க்கு மாற்றி கொண்டுட்டு இங்கே நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் லேயர் இருக்குது. இந்த லேயரில் இந்த அம்புக்குரிய மாதிரி இதை கிளிக் பண்ணி இமேஜுக்கு தானே, இந்த இமேஜ் இங்கே கிளிக் பண்ணி லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிக்கொண்டு லாக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த இமேஜ் எங்களால் செலக்ட் பண்ண முடியாது. அன்லாக் பண்ணணும்னு சொன்னால் செலக்ட் பண்ண முடியும். சரியா? ஃபஸ்ட்டு நீங்கள் இதை லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்யணும், pen tool எடுக்கணும். pen tool. Okay, இந்த பென் டூலை வச்சு தான் நீங்கள் வந்து லைன் ஆர்ட் செய்ய போகிறீங்க. இந்த லைன் ஆர்ட் மூலமாக நிறைய யூஸ் இருக்குது, அதை நான் கடைசியில் சொல்கிறேன். அது மூலமாக உங்களால் சம்பாதிக்க கூட முடியும். ஓகே, நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஜூம் இன் பண்ணிக்கோங்க. ஜூம் இன் பண்ணிக்கொண்டு சரியா நீங்கள் பாருங்கள், இது ஃபில் ஆகிக்குது. இதை இப்படி ஷேப் எடுத்து எக்ஸ் மூலமாக மாற்றிக்கொள்ள முடியும். எக்ஸ் மூலமாக உங்களுக்கு இதை சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியும். எக்ஸுக்கு நீங்கள் போட்டு இதை மாற்றிக்கொண்டு லைனை எடுத்து டிசைன் பண்ண போகிறீங்க. பென் டூலை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இதை கீறுறீங்க. ஓகே, இப்படி கீறுங்க.
ஓகே, இப்படி பாருங்கள். இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கு. நிறைய பேர் என்கிட்ட கேட்குற டவுட் என்னென்னா, ஏன் இந்த மாதிரி ஒரு எரர் வருது அப்படின்னு சொல்லி. நீங்கள் சரியாக வந்து அந்த பாயிண்ட்டை கிளிக் பண்ணாமல் இருந்தால் தான் இந்த எரர் வருது. சாதாரணமாக நான் வெளியில் கிளிக் பண்ணுறேன்னு சொன்னால் அந்த எட்ஜ் எனக்கு போகுது கண்டா, இப்போ வேறு இது மூலமாக எனக்கு ஓப்பன் ஆகுது. ஸோ அண்டு பண்ணிக்கோங்க. அண்டு பண்ணிவிட்டு மீண்டும் பென் டூலுக்கு போய் இந்த கடைசி கிளிக்கை இதுலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதை கிளிக் பண்ணி மறுக்கணும் இப்படி கீறுங்க. சரியா? இப்படி கீறி இது நான் இந்த எட்ஜ் இருக்குது தானே, இந்த 3 பாயிண்ட்டையும் இந்த சென்டரை சரியாக கிளிக் பண்ணாட்டி தான் எனக்கு அந்த எரர் மெசேஜ் வருது. அது உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதை நீங்கள் சரியாக பார்த்து செஞ்சுக்கோங்க. நான் என்ன செய்ய, இந்த ஓல்ட்டோட சென்டரை வச்சு ஒரு பாயிண்ட்டை டிலீட் பண்ணுறேன். ஏன் அதுக்கான காரணம் என்ன சொன்னால், இந்த பாயிண்ட்டை வச்சு கூட நான் மறுக்க கீரைன்னு சொன்னால் இப்படி ஆகுது கண்டா. மறுக்க அண்டு பண்ணி சொல்லி காட்டுறேன். இப்படியே வச்சுட்டு இப்படி செஞ்சால் இது அது சரியாக எனக்கு கீறி கொள்ளையில. ஸோ அந்த பாயிண்ட்டை நான் டிலீட் பண்ணினேன்னு சொன்னால் மறுக்க எனக்கு இந்த எட்ஜை ஸ்டார்ட் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ நான் இப்போ வந்து இப்படி அந்த லேடியோட நோஸுக்கிட்ட வரக்காட்டி வந்துட்டேன். சரியா? நான் இந்த மாதிரி அவட லைனாக டிசைன் பண்ணுறேன். ஓகே, இது நான் ஒரு பிக்சரை நான் எடுத்துட்ட மாதிரி நீங்கள் உங்களுக்கு நினச்ச மாதிரி பிக்சரை எடுத்துக்கொள்ள முடியும். சரியா? நான் எப்படி இந்த எட்ஜெல்லாம் மறுக்கலும் உங்களுக்கு கரெக்ட் பண்ணுறேன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை சரியாக நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களால் இந்த லைன் ஆர்ட்டை வந்து ஈஸியாக வழங்குறதுக்கு இதை செய்யலாம். இதை வந்து மோஸ்ட்லி வந்து யூரோப்பியன் டிசைனர்ஸ் மாதிரி தான் இதை டிசைன் பண்ணுறது இந்த line art. இந்த line art வந்து ரொம்ப வேர்ல்டு ஃபேமஸ் ஒரு ஆர்டிஸ்ட் ஆர்ட் உண்டு. இதை வந்து நீங்கள் சரியாக பழகினா இது மூலமாக நிறைய யூஸ் இருக்குது உங்களுக்கு. நிறைய உங்களால் ஆன்லைனில் சம்பாதிக்க முடியும் line art design பண்ணி கொடுக்கும். சரியா? நான் இப்படி இது பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதை மாதிரி நான் மறுக்கலும் pen tool போயிட்டு மறுக்கலும் கீறுறேன், எட்ஜெல்லாம் கீறுறேன். சரியா? பார்த்துக்கோங்க, நான் இப்படி கீறுறேன், கீறிட்டு ஃபினிஷ் பண்ணுறேன். ஓகே, அப்படி அப்படி ஒவ்வொரு பாயிண்ட்டாக நீங்கள் கீறுங்க. இதை நான் ஜூம் இன் பண்ணிக்கிறேன். மோஸ்ட்லி வந்து ஜூம் இன் பண்ணினா ரொம்ப ஈஸி ஆகிக்கும் உங்களுக்கு கீறுறதுக்கு. நான் இப்படி இதெல்லாம் இப்படி பாருங்கள், எனக்கு இந்த எரர் வர்றது இந்த பாயிண்ட்டை நான் சரியாக கிளிக் பண்ணாட்டி தான். ஸோ அதை நீங்கள் பண்ணிக்கொள்ள வேணாம், சரியாக பார்த்து ஓல்ட்டோடு அதை டிலீட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதை சரியாக உங்களுக்கு எட்ஜை எடுக்க முடியும். சரியா? இந்த மாதிரி எட்ஜை சரியாக கீறுங்க. நான் உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்கு அவசரமாக செஞ்சு காட்டுறேன். ஓகே, இப்படி டிசைன் பண்ணிக்கோங்க. இப்படி கீறிக்கோங்க. ஓகே, கீறிட்டு பார்த்துக்கோங்க, நான் செஞ்சு தரேன். அதை மாதிரி இந்த ஒவ்வொரு எட்ஜையும் இந்த பென் டூலால் சரியா கீறிக்கோங்க. நீங்கள் ஓல்ட்டை கிளிக் பண்ணவே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக அவங்களால டிலீட் பண்ண முடியும். நீங்கள் கிட்ட போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து இது பண்ணிடுவார். சரியா? இப்படி வந்து அவட இந்த எட்ஜெல்லாம் கீறிக்கோங்க. கீறிக்கொண்டு விட்டுங்க. ஓகே, அதை மாதிரி இந்த ஒவ்வொரு எட்ஜை கீறுங்க. நான் இங்கேருந்து கீறுறேன். இதெல்லாம் வெரி ஃபேமஸ் ஆர்ட் ஒன்று இது. இதை நீங்கள் சரியாக படிச்சுக்கோங்க. இது தமிழ் மூலமாக செய்கிறது ரொம்ப கம்மி, இதை சொல்லித்தரது. இது சரியாக நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களால் இது மட்டுமல்ல, நான் சொல்கிறது இந்த பிக்சரை மட்டுமல்ல, உங்களுக்கு வேண்டிய ஒன்றை செலக்ட் பண்ணி உங்களால் வந்து ஆர்ட் பண்ண முடியும். சரியா? இன்டர்நெட்டில் நிறைய பிக்சர்ஸ் இருக்குது, அந்த நிறைய பிக்சர்ஸை உங்களால் யூஸ் பண்ணலாம். ஓகே, இது மாதிரி கீறுங்க. கீறிட்டு நான் எப்படி இந்த எட்ஜெல்லாம் ஒரு கேவாகிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் தனியாக. இப்போ நான் இப்படியெல்லாம் கீறிக்கு வரேன். ஓகே, கீறி கொண்டதுக்கு பிறகு நீங்கள் பாருங்கள் அதை எப்படி அந்த டிசைன் வந்து எப்படி அழகாக வரேன்னு சொல்லி, அதை எப்படி நான் ஃபைனலைஸ் பண்ணுறதுன்றது இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். ஓகே, நீங்கள் கீறுங்க. இவட ஐப்ரோ கீறணும், ஒன்றும் தேவையில்லை, சும்மா இப்படி கீறுங்க. உங்களுக்கு எப்படி உங்களோட கை ஃபோம் ஆகிக்கிறோ அதே மாதிரி நீங்கள் கீறுங்க, அது ஒரு பிரச்சனையும் இல்லை. சரியா? அது ஒவ்வொரு ஆர்ட் வந்து ஒவ்வொரு ஆளை பொறுத்து தான் இருக்குது. அதை நீங்கள் எப்படி டிசைன் பண்ணுறது இல்லை. சரியா? சிலவங்க நான் செய்கிறத விட அழகாக செய்வாங்க. சரியா? அது ஒவ்வொருத்தரை பொறுத்து இருக்குது. ஸோ இப்படி ஜூம் பண்ணி பண்ணி நீங்கள் கீறிக்கோங்க. கீறிக்கொண்டுட்டு நான் இவரை கண்ணை கீறுறேன் பாருங்கள்.
ஓகே, இதை மாதிரி அழகாக கீறினீங்கன்னு சொன்னால் இவ்வளோதான். சரியா? இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த லேயரை வந்து நான் ஓப் பண்ணுறேன். கீழே வாங்க, இந்த லேயர் இருக்குது தானே, இந்த லேயரை செலக்ட் பண்ணி கீழே வந்தீங்கன்னா லொக் போட்டிருக்கு. அந்த லொக்கை க்ளோஸ், இந்த லொக் போட்டிருக்கு. அதை இங்கே கண் மாதிரி ஒரு மாக்கி அதை ஆஃப் பண்ணி பாருங்கள். நீங்கள் கீறினது எப்படி வந்திருக்குன்னு சொல்லி உங்களாலே பார்த்துக்கொள்ள முடியும். இது ஃபைனலைஸ் பண்ணாங்க. சரியா? ஃபைனலைஸ் பண்ணினா இது எவ்வளோ அழகாக வரும்னு சொல்லி நீங்களே பாருங்கள். இப்போ நான் இன்னும் கீறுறேன், இன்னும் கீறுறேன்னு சொன்னால் pen tool எடுக்கிறேன், இப்படி ஹேரை கீறலாங்க. ஓகே, சும்மா இப்படி அழகாக ஒரு கொண்டை கீறலாம், இப்படி இப்படி அழகாக கீறுறது. ஸோ நீங்கள் பாருங்கள், நீங்கள் உங்களுக்கே பார்க்கலாம் இது எவ்வளோ அழகாக வரேன்னு சொல்லி. நான் லேயர் இடைக்கடை க்ளோஸ் பண்ணி பார்த்து போகிறேன், இது எப்படி அழகாக வருது அப்படின்னு சொல்லி. சரியா? ஓகே, இப்போ நீங்கள் நான் என்ன செய்கிறேன், எகெயின் கீறுறேன். ஓகே, ஒரு பாயிண்ட்டு ஃபினிஷ் ஆகிட்டேன்னு சொல்லி நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேணாம். அந்த பாயிண்ட்டு வந்து எகெயின் உங்களுக்கு தொடரலாம். அந்த லைனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி எகெயின் pen tool பண்ணி சொன்னால் இந்த எட்ஜை செலக்ட் பண்ணி எகெயின் அந்த பாயிண்ட் உங்களால் கண்டினியூ பண்ண முடியும். இது பாருங்கள். சரியா? அதை பற்றி நீங்கள் எதுக்கும் யோசிக்க தேவையில்லை. சரியா? ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, இப்போ இந்த எட்ஜெல்லாம் நம்மளுக்கு கரெக்டாக இல்லாத மாதிரி விளங்குது தானே, இதெல்லாம் எங்களால் சரி பண்ண முடியும். அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. இங்கே வந்து டிரெக்ட் செலெக்ஷன் டூலை எடுத்துக்கோங்க. இந்த பாயிண்ட் எப்படி ட்ராக் பண்ணி செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணி இங்கே கன்வெர்ட் டு பாயிண்ட் எங்கே பாயிண்ட் ஸ்மூத் பண்ணி ஒன்று அதை செலக்ட் பண்ணி ஸ்மூத் பண்ணலாம். ஓகே, அது எல்லா இடத்துலையும் நீங்கள் செய்ய போவானா. சரியா? சில இடங்களில் மட்டும் செய்யுங்க, மற்ற இடங்களை எப்படி நான் செய்யணும்னு சொல்லித்தரேன். இப்படி ஒவ்வொரு இடத்த வந்து கிளிக் பண்ணி இப்படி கர்வ் பண்ணிக்கோங்க. அப்போ கொஞ்சம் அழகாக இருக்கும் அது சரி பார்க்குறதுக்கு. சரியா? இல்லைன்னா நம்ம எட்ஜை வந்து சரியாக செட்டாக இல்லாதால அந்த எட்ஜ் வந்து கொஞ்சம் கர்வ் ஆகும்போது அழகாக இருக்கும். ஸோ வந்து அதை அழகாக மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி எட்ஜெல்லாம் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி இப்படி கர்வ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இது இப்படி நான் அவசரமாக செய்கிறேன், நீங்களும் அதே மாதிரி ஸ்லோவாக செய்யுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. டைம் எடுத்து செய்யுங்க, அழகாக இருக்கும் இந்த டிசைன். சரியா? இதெல்லாம் தான் அட்வான்ஸ் வீடியோன்னு நான் நினைக்கிறேன். சரியா? இந்த மாதிரி ஒரு பாருங்கள், இந்த எட்ஜ் வந்து எவ்வளோ அழகாக ஸ்மூத்தாக மாறுதுன்னு சொல்லி உங்களுக்கே பார்க்கலாம். அதை மாதிரி சேவ் பண்ணும்போது இப்போ பாருங்க, இந்த இடத்த நான் இப்படி பாயிண்ட்டை செலக்ட் பண்ணுறேன். டிரெக்ட் செலெக்ஷன் டூலால் இந்த கன்வெர்ட் செலெக்ஷன் டூல் இப்படி மாற்றுறேன், செலக்ட் பண்ணுறேன், மாற்றுறேன். சரியா? இந்த மாதிரி இந்த கண்ணை பாருங்கள், கண்ணை செய்யலாம். கண்ணை அழகாக இப்படி அந்த மாதிரி இடங்களெல்லாம் கொஞ்சம் அதை செலக்ட் பண்ணி இப்படி கர்வ் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் அதிகமாக செய்ய போவானா இதை அசிங்கமாக போயிடும். நீங்கள் செலக்ட் பண்ணி இப்படி இந்த பாயிண்ட்டை வச்சு இப்படி உங்களால் ஈஸியாக சரி பண்ணிக்கொள்ள முடியும். சரியா? இந்த மூக்கை செய்யலாமே. ஓகே, நான் இப்படி அழகாக செஞ்சு போகிறேன். ஒவ்வொரு இடங்களையும் உங்களுக்கு அழகாக செய்யலாம். சில இடங்களில் வந்து அது சரியாக செட் ஆகாது. அந்த இடங்களை நான் எப்படி செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு சொல்லித்தரேன். சரியா? இந்த மாதிரி இந்த பாயிண்ட் எல்லாம் செலக்ட் பண்ணி கர்வ் பண்ணிக்கோங்க, அழகாக செய்யலாம். சரியா? அவசரமே பட தேவையில்லை, கூலாக செய்யுங்க. நான் ஒவ்வொரு இடத்தையும் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி கர்வ் பண்ணிக்க வரேன். ஏன் அதுக்கு கர்வ் பண்ணுறேன்னு சொன்னால், அப்போ அடுத்த டிசைன் எங்களால் பண்ணும்போது எங்களுக்கு அது ஈஸியாகும். இப்போ நான் இந்த பிக்சரை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள், நம்மளோட line art எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. சரியா? இதை நம்ம இன்னும் ஃபினிஷிங் பண்ணணும், இன்னும் அழகாக்கணும். அதுக்கான மெத்தட் ஒன்று இருக்குது. ஓகே ஓகே. இப்போ சில பேர் கேட்டாங்க, இப்போ இந்த டூல் இல்லாமல், சாதாரண இந்த செலெக்ஷன் டூல் இல்லாமல் எப்படி நம்ம கேர்வை சரியாக செஞ்சு போகிறது? இதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. இங்கன்னா பாருங்கள், இந்த வந்து ரொட்டேட் டூலு கீழால் வந்து வித் டூலுன்னு ஒன்று இருக்குது. ஏன் அந்த வித் டூலுக்கு கீழே ரேப் டூலுன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் இந்த பாயிண்ட்டை கிளிக் பண்ணிகிட்டே இருந்தேன்னு சொன்னால் அதுக்குள்ளே இருக்கிற டூல்ஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டும். இந்த ரேப் டூல் எடுத்து பாருங்கள், ஒரு ப்ரஷ் மாதிரி ஒரு இது நம்ம பாயிண்ட் ஒன்று மாதிரி வரும். அதை உங்களால் சிறு இது பண்ணலாம். சரியா? உங்களால் கிளிக் பண்ணி உங்களால் அதை இது பண்ணலாம். பாருங்கள். ஸோ அதை மாதிரி நான் இது நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணணும். சரியா? எந்த இதை நீங்கள் செய்ய போகிறீங்களோ அதை செலக்ட் பண்ணி அந்த வேப் டூல் எடுத்து இப்படி உங்களால் ஈஸியாக செஞ்சு கொள்ளலாம். சரியா? இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக மாறுது. சரியா? இப்படி உங்களால் ஈஸியாக இதை செய்ய முடியும். நான் இதை செய்கிறேன், பார்த்துக்கோங்க. இதை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு வேப் டூல் எடுக்கிறேன். ஓகே, இப்படி செய்யலாம்.
ஓகே, அப்படி அழகாக உங்களுக்கு செஞ்சு கொள்ளவே இருக்கும். சரியா? செஞ்சு கொண்ட அப்புறம் இப்போ வந்து இந்த லைன் எல்லாம் ஒரே செக்ஷனில் தான் இருக்குது. இது பாருங்கன்னா இப்படி வந்து வித்து கூட்டம்னு சொன்னால் ஒரே அளவு தான் கூடுது. ஸோ எனக்கு அது அசிங்கமாகிக்குது. ஸோ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இதை ஒன்றுக்கே மாற்றிக்கோங்க. மாற்றிக்கொண்டு இந்த லைன் இருக்குதானே, இந்த லைனை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த விரேப் டூலுக்கு மேல் ஒன்று இது வித் டூல் தானே, இந்த வித் டூலை செலக்ட் பண்ணி ஒரு பாயிண்ட்டு கிட்ட பேத்து நீங்கள் இப்படி மேலே ப்ளஸ் மார்க் வரும், மேலே கீழே இது பண்ணும்போது உங்களால் ஈஸியாக பார்க்கலாம். அப்போ நீங்கள் பாருங்கள், ஈஸியாக அது ரேகார் வழங்கும். அப்போ பாருங்கள், ஒரு பாயிண்ட் வந்து மெல்லிஷாகவும் ஒரு பாயிண்ட் வந்து தடிப்பமாகவும் இருக்குது. அதை வச்சு ஒவ்வொரு டிசைன் உங்களால் பண்ண முடியும். சதமாக பாருங்கள். இப்போ இந்த ஐப்ரோ பாருங்கள், ஐப்ரோ செலக்ட் பண்ணுறேன், அந்த டூலை எடுக்கிறேன், பாயிண்ட் ஒன்று செலக்ட் பண்ணி அந்த ஐப்ரோவை பெருசாகிக்கிறேன் அழகா. ஓகே, அது உங்களுக்கு தேவையான மாதிரி உங்களால் செய்ய முடியும். சரியா? அழகாக உங்களால் டிசைன் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வரேன்னு சொல்லி. சரியா? இந்த டூல் இதை செலக்ட் பண்ணுறேன், அந்த டூல் எடுக்கிறேன். அதுக்கு வந்து ஷிஃப்ட் டபிள்யூ அட கோட் வந்து ஓகே ஒரு ட்ராக். ஓகே, அதை மாதிரி உங்களால் அதை டிசைன் பண்ணலாம். பாருங்கள், இப்போ இந்த ஹேரை வந்து எனக்கு கொஞ்சம் டிசைன் பண்ணணும். நான் என்ன செய்யணும், இப்படி கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு அந்த டூலை எடுக்கிறேன். டூலை எடுத்து ஒரு பாயிண்ட்லேருந்து பெருசாக்குறேன். பாருங்கள், அதே மாதிரி இந்த செக்ஷன். ஓகே, உங்களை பார்க்கலாம் எவ்வளோ அழகாக அந்த டிசைன் வரேன்னு சொல்லி. எல்லா இடத்தையும் அப்படி அதிகமாக தடிப்பமாக்க வேணாம், அதிகமாக கூட்ட வேணாம். இந்த இடம் எனக்கு கூடுதலாக இருக்குன்னு சொன்னால் மறுக்களம் போய் எங்களால் குறைக்க முடியும். சரியா? எவ்வளோ கூட்டினோமோ அவ்வளோ குறைக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் பாருங்கள், அது கிட்ட போகும்போது உங்களுக்கு அந்த ப்ளஸ் மார்க் காட்டு, அந்த ப்ளஸ் மார்க்கை வச்சு உங்களால் வந்து ஒவ்வொன்றும் செஞ்சு கொள்ளலாம். ஓகே, அதை மாதிரி இப்படி கிளிக் பண்ணி பண்ணி உங்களால் உங்களோட ஆர்ட் ஒர்க் டிசைன் பண்ணலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. சரியா? அழகாக வரும் டிசைன்ஸ். இது எனக்கு கூட மாதிரி இருக்குது. ஸோ இதை நல்லா குறைச்சிட்டு வரேன். அப்படி உங்களால் கூட்டி குறைக்க முடியும். சரியா? அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேணாம், குறைச்சி போகிறேன்.
ஓகே, line art, இதான் லைன் ஆர்ட் என்று சொல்கிறது. இது மூலமாக நிறைய வேலை செய்யலாம். இந்த காதை பாருங்கள், இந்த காதையும் கொஞ்சமாக செய்யணும். இது கொஞ்சம் கூட்டி குறைக்கலாம் ஒரு பாயிண்ட்டை. இந்த இடங்களெல்லாம் இப்படி செஞ்சுக்கோங்க. நான் அவசரமாக செஞ்சு காட்டுறேன். கொஞ்சம் செய்யலாம். ஓகே, பாருங்கள் எவ்வளோ அழகாக வரேன்னு சொல்லி உங்களுக்கே உங்களோட ஆர்ட் ஒர்க்கை பார்த்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதை செஞ்சுக்கிட்டு போங்க. சரியா? அப்போ இன்னும் இன்னும் நீங்கள் line art design பண்ண நீங்கள் கற்றுக்கொள்வீங்க. சரி, இப்போ நான் என்ன செய்ய இந்த பிக்சரை ஆஃப் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள் line art எப்படி வந்திருக்குன்னு சொல்லி உங்களால் பார்த்துக்கொள்ள முடியும். உங்களுக்கு வேணுமென்னா இங்கே எனக்கு வந்து ஃப்ளவர்ஸ் மாதிரி ஏதாச்சும் லைன் ஆர்ட்டில் டிசைன் பண்ணி உங்களால் வைக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் வச்சு இன்னும் உங்களுக்கு இதை அழகுபடுத்தலாம். சரியா? அப்படி இல்லைன்னு சொன்னால் லைன் மூலமாகவே ஏதாச்சும் கீறலாம். சரியா? உங்களால் அதை ஃபினிஷ் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே, நான் இதை இப்போ கேவ் பண்ணிக்க வரேன். பாருங்க பார்ப்போம். அழகாக உங்களால் உங்களோட டிசைனை பண்ணலாம். சரியா? உங்களுக்கு வேணுமெண்டா இது லைன் பெருசுன்னா இதால் திக்னஸை உங்களால் கூட்டிக்கொள்ள முடியும், பிரச்சனை இல்லை. சரியா? கூட்டி உங்களோட டிசைனை உங்களுக்கு டிசைன் பண்ணலாம். பாருங்க, இது மாதிரி ஒரு line art design வந்து உங்களால் ஈஸியாக செஞ்சு கொள்ள முடியும். மிச்சம் அவ்வளோ டைமும் உங்களுக்கு போகாது. இது மூலமாக எப்படி ஏர்ன் பண்ணுறது, இது மூலமாக எப்படி சம்பாதிக்கிறது நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. பாருங்க, இப்போ இங்கன்னா கண் இல்லை, வேணுமென்னா எனக்கு ஒரு கண்ணு நம்மளால் கீறி வச்சுக்கொள்ள முடியும். சரியா? ஸோ இந்த மாதிரி அழகாக உங்களோட டிசைனையும் செஞ்சுக்கோங்க, அழகாக இருக்கும். இது மூலமாக நிறைய இருக்குது, திக்னஸ் கூட இருக்குது, நான் அதை குறைச்சிக்கிறேன். உங்களோட டிசைனையும் அழகாக மாற்றிக்கொள்ளலாம். சரியா? இது மூலமாக எப்படி சம்பாதிக்கிறேன்னு சொன்னால் நிறைய வந்து லைன் ஆர்ட்ஸ் வந்து கீறி கேட்பாங்க. யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேருந்து நிறைய பேர் ஹையர் பண்ணுவாங்க. ஃபைவர் மாதிரி, அப்வொர்க் மாதிரி நிறைய பிளாட்ஃபார்மில் வந்து இந்த ஃபைவர் உங்களுக்கு நல்லா கேட்டு பார்த்தீங்க.
ஃபைவர் இதை மாதிரி பிளாட்ஃபார்மில் எல்லாம் உங்களை வந்து நல்லா ஹையர் பண்ணுவாங்க. அதை மாதிரி இந்த அப்ஒர்க்கும் அதை மாதிரி தான். இது மூலமாக நிறைய பேர் வந்து ஹையர் பண்ணுவாங்க உங்களோட இந்த லைன் ஆர்ட் டிசைனை வந்து. ஸோ உங்கள் மூலம் உங்களுக்கு நீங்கள் டிசைன் பண்ணுற லைன் ஆர்ட்டை வந்து ஈஸியாக செல் பண்ணிக்கொள்ள முடியும். அதே மாதிரி செல் பண்ணிக்கொள்ள நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஃப்ரீ பிக் வந்து உங்களுக்கு ஈஸியாக ஃப்ரீ பிக்கில் வந்து சாதாரணமாக உங்களுக்கு லைன் ஆர்ட் வந்து செல் பண்ணலாம். அதை செல் பண்ணி உங்களால் சம்பாதிக்க முடியும். அதை மாதிரி பிளாட்ஃபார்ம் இருக்குது. இதை மாதிரி பிளாட்ஃபார்மை பற்றி தேடி படிங்க. ஃபஸ்ட்டு வந்து லைன் ஆர்ட்டை பற்றி கொஞ்சம் நல்லா கை வந்து ப்ராக்டிஸ் ஆகிறதுக்கு நல்லா இதை பற்றி செஞ்சு செஞ்சு பழகுங்க. அது மூலமாக செஞ்சு உங்களால் லைன் ஆர்ட் வந்து நிறைய டிசைன் பண்ணலாம். பாருங்கள், சில பேர் எவ்வளோ வித்தியாசமான வித்தியாசமான லைன் ஆர்ட்டை வந்து டிசைன் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ்க்கு வந்து உங்களால் லைன் ஆர்ட் கீற முடியும். அந்த மாதிரி கீறி உங்களால் இதை மாதிரி ஒவ்வொரு லைன் ஆர்ட்டை வந்து செல் பண்ணலாம். ஓகே, உங்கள் டிசைனை வந்து நிறைய எக்ஸிபிஷனில் வைக்கக்கூடிய சான்சஸும் அதிகமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு line art design பண்ணுறதால. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேருக்கு தெரியட்டும். இது இன்னும் அழகுபடுத்தலாம், நிறைய பேக்ரவுண்ட்ஸ் கொடுக்கலாம். சாதாரணமாக சொல்லப்போனால் நான் ஒரு பேக்ரவுண்ட் டிசைன் பண்ணி வச்சுக்கோங்க. சாதாரணமாக இந்த மாதிரி சின்ன கலர்ஸ் கொடுத்து ஓகே அழகுபடுத்தலாம். இது லைட் கலர் கொடுத்தோன்னா இது இன்னும் அதிகமாக வழங்கக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஓகே, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் உங்களால் கொடுத்து டிசைன் பண்ணலாம், ஒரு இஷ்யூமே இல்லை. சரியா? பாருங்கள், இது ஏன் ஐடியாவுக்கு நான் டிசைன் பண்ணுறது. சரியா? இது மாதிரி ஐடியாஸுக்கு வந்து உங்களை டிசைனையும் உங்களால் ஈஸியாக செஞ்சு கொள்ளிடும். சரியா? நான் டிசைன் பண்ணுற மெத்தட் வேறு, நீங்கள் டிசைன் பண்ணுற மெத்தட் வேறு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிசைனிங் இது இருக்குது. ஸோ அவங்க அவங்களோட பேஷனுக்கு அவங்க அவங்க ஒர்க் பண்ணலாம். ஸோ இதை மாதிரி நிறைய இதை தேடி படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. இதை மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மில் நீங்கள் ஒர்க் பண்ண தொடங்கினீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல இது வந்து கிடைக்கும். சரியா? மெயினாக வந்து இந்த மாதிரி கலர்ஸுக்கு வந்து பிளாக் வந்து வெட்டி காட்டும். லைன் ஆர்ட்டுக்கு அதிகமாக வந்து பிளாக்கை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து ஒரு லைன் மூலமாக நிறைய விஷயத்தை கொண்டு வர்றாங்க. ஸோ இது மூலமாக உங்களால் நிறைய ஒரு ஹெல்ப்ஃபுல் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேருக்கு தெரியட்டும். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் NB Tech நண்பன் Nabi. See you friends, bye.